வாங்க, உங்கள் ஐஸ்வர்யா டெய்லர். இப்போ நம்ம வந்து ஒரு உடம்பு மெஷர்மெண்ட்டில் ஒரு ப்ளவுஸ் நம்ம வந்து ஒரு சாதா சிங்கிள் ப்ளவுஸ் நம்ம தைக்கிறோம் பாருங்க. இதில் ரெண்டு மூணு சந்தேகங்களுக்கெல்லாம் எப்படி எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணுங்கிறத இந்த வீடியோ நான் சொல்கிறேன் பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட்டு ஃபுல்லாக துணி அயன் பண்ணிக்காங்க, அயன் பண்ணிக்காங்க. இது மாதிரி கிராஸ் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துக்கலாம். இந்த பிளவுஸோட உயரத்தை பார்த்தீங்கன்னாக்கா பிளவுஸோட உயரம் 14 இன்ச்சு. 14 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு. பேக் சைடு கழுத்தை பார்த்தீங்கன்னாக்கா 8 இன்ச்சு கேட்டிருக்காங்க. மேலே ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதோட ஒரு அரை இன்ச்சு, 8.5 வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு இடுப்பளவு 30 இன்ச்சு இருக்கு. பாடி சுற்றளவு 35 இருக்கு. ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 14.5 இருக்கு. ஓகே, இப்போ வந்து நமக்கு இடுப்பளவு என்னன்னு பார்த்தாச்சு, பாடி லூஸ் எவ்வளோங்கிறது பார்த்தாச்சு. இப்போ நம்ம இது வந்து எப்படி மெஷர் பண்ணி தைக்கணும் ஒரு சிங்கிள் ப்ளவுஸ்க்குங்கிறத பார்த்துடலாம். 30 இன்ச்சுங்கிறப்ப 4ல் ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு வருது. அங்கிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 3.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்காங்க. மொத்தமாக பாருங்க, 10.75 வருது. அந்த 10.75 நம்ம மேலே மார்க் பண்ணிக்கலாம். ஒரு பக்கமாக ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்காங்க. ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கலாம். ஆம்கோல் இறக்கம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 13லேருந்து 8.25 வச்சுக்கோங்க.
இவங்களுக்கு வந்து பேக் சைடு கழுத்து வந்து நமக்கு 8 இன்ச்சு தான் இருக்குங்கிறனால இவங்களுக்கு கழுத்தோட அகலத்தை பார்த்தீங்கன்னா நான் 3 இன்ச்சு வைக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் அந்த 3 இன்ச்சுங்கிறது வந்து கரெக்டாக இருக்கும். இவங்களுக்கு ஷோல்டரோட அகலம் பிடிச்சி தைக்கிறதோட சேர்த்து 2.75 வச்சுருக்கேன். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுடலாம். நமக்கு இதுல இருந்து கரெக்டாக 1.25 இன்ச்சு எல்லாருக்குமே மார்க் பண்ணிக்கோங்க இந்த ரவுண்டுக்கு. பேக் சைடு ரவுண்டு தான் கேட்டிருக்காங்க. 35 இன்ச்சுங்கிறப்ப நமக்கு ஆம்கோல் வந்து ஒரு 7.75 இருந்தால் கரெக்டாக இருக்கும். 7.25 இருக்கு. பிடிச்சி தைக்கிறத பார்த்தீங்கன்னாக்கா 7.75 வந்துடும். இப்போ கட்டிங் போகலாம். இது இந்த 3 இன்ச்சுங்கிறது ரெடி அளவு தான். நம்ம இந்த 3 இன்ச்சில் வெட்டக்கூடாது. சிங்கிள் ப்ளவுஸுங்கிறனால கழுத்து துணி தைக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு விட்டு வெட்டுங்க. இது சென்ட்ரு பேக் சைடு டாட்டு. இது பாடி சுற்றளவு. ஆம்கோல் அளந்து பார்த்துக்காங்க. வெட்டினதுக்கப்புறமும் ஒரு தடவை கரெக்டாக 7.5 இருக்கு. தைச்சதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கை மார்க் பண்ணலாம். கை நீளத்தை பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு கேட்டிருக்காங்க. பிடிச்சி தைக்கிறதோட சேர்த்து 8 இன்ச்சா மார்க் பண்ணிக்காங்க. 8 இன்ச்சு, அதாவது 7 இன்ச்சுக்கு மேலே தாண்டி வச்சுன்னு சொன்னா அந்த 3 இன்ச்சு நம்ம வைக்கிறத 3.5 மாற்றிக்காங்க.
கை சுற்றளவு பார்த்தீங்கன்னாக்கா 12 இன்ச்சு, 8.5 இன்ச்சு, 8.25 இன்ச்சு ஆம்கோல். லைட்டாக கவர் தட்டு வெட்டிக்கலாம். ஓகே, கை லூஸ் 12 இன்ச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட் வெட்டுறோம். கிராஸ் கட்டிங் தான். ஃபுல் கிராஸ் போட்டுக்காங்க. சைடில் எப்போதும் போல் ஒரு அரை இன்ச்சு விட்டுடலாம். ஆம்கோல் அப்படியே வெட்டி எடுத்துக்காங்க. நம்ம ஃப்ரண்ட் கிராஸ் உயரத்தை பார்த்தீங்கன்னாக்கா 13 இன்ச்சு கம்பல்சரியாக வச்சுக்கலாம். எல்லா ப்ளவுஸுக்கும் சொல்கிறது தான். இப்போ சைடு எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த 13லேருந்து மேலே 2 இன்ச்சு ஏற்றிக்காங்க. இந்த பட்டியோட உயரம் எவ்வளோ இருக்கும் பாருங்க, 3.25 இன்ச்சு வருது. அந்த 3.25 ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்காங்க. கழுத்துக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு ஃப்ரண்ட்ல மட்டும் மைனஸ் பண்ணிக்காங்க. கழுத்தோட அகலம் நம்ம 3 இன்ச்சு வச்சிருக்கோம். இந்த 3 இன்ச்சுங்கிறப்ப நம்ம 1 இன்ச்சு சேர்த்து 4 இன்ச்சா வச்சு நமக்கு சென்டர் மார்க் பண்ணிக்கலாம் கிராஸ்க்கு. இதில் ஒரு கோடு கிராஸா, இதில் ஒரு கோடு கிராஸா. ஃப்ரண்ட் கழுத்து இறக்கத்தை பார்த்தீங்கன்னாக்கா 6 இன்ச்சு கட்டிருக்காங்க.
நம்ம அப்படியே மேலே வந்து பிடிச்சி தைக்கிறதோட ஒரு 1/4 இன்ச்சு சுத்து ஒரு 6.75 வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே ரவுண்ட் பண்ணி வெட்டிக்கலாம். 3 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு சென்டர் பார்த்துக்கோங்க. சென்டர்லேருந்து இவ்வளோதான். இப்போ பாருங்க, இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இப்போ நமக்கு கீழ் பட்டி வெட்டிடலாம். பட்டி நீளம் பார்த்தீங்கன்னா 2.75 9 இன்ச்சு வருது. இந்த 9 ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்காங்க. மூணே கால் வந்துட்டீங்கன்னா அந்த மூணே காலை மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்ல வந்து ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்து 3.75 மார்க் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் இது ஸ்டிச்சிங் வீடியோ பார்ப்போம்.